அமராவதி ஆற்றில் அமைந்திருக்கக்கூடிய பழைய பாலம், அந்த பாலம் இப்பொழுது புதிய பாலம் கட்டப்பட்ட காரணங்களால் மக்களுடைய பயன்பாடு இல்லாத ஒரு நிலை இருந்தது. அதை கருத்தில் கொண்டு கரூர் மக்களுக்கு பொழுதுபோக்கு இடம் இல்லாத ஒரு சூழ்நிலையை கருத்திலே கொண்டு நம்முடைய கரூர் வைசியா வங்கி அவங்களுடைய சிஎஸ்ஆர் நிதியின் மூலமாக அந்த பாலத்தை மறுசீரமைப்பு செய்து சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் திட்டம் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நடைபயிற்சி செல்பவர்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய ஒரு பார்க்கோடு உடைய ஒரு அமைப்பாக இந்த பாலத்தை மாற்றுவதனுடன் மாற்றுவதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கு. வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் இன்னும் மூன்று மாதத்தில் முடிவடையும். அப்படி முடிவடையும் பொழுது இந்த பாலம் மக்களுடைய ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்காக உபயோகமாக பயனுள்ளதாக அமையும். பழைய பா பாலம் இது, புது பாலம் வந்துட்ட திறந்ததுனால இது சும்மா இருந்தது. நல்ல நிலையில் இருக்குது இந்த பாலம். இதில் மக்கள் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக நம்முடைய கரூர் வைசியா வங்கி அதை செய்து கொடுப்பதற்கு ஒப்புதல் ஒப்புக்கொண்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாடி கோடு யாராய் அப்ரூவல் வாங்கினவங்க தான் கட்ட முடியும்.
கட்ட முடியும்.
முதல்லயே வாங்கிட்டாங்க. அந்த ப புது பஸ் பாடி கோடு படி தான் கட்டியிருக்காங்க. இல்லாதவங்க கட்ட முடியாது.
கட்ட முடியாது.
ம் அப்ரூவல் வாங்கணும். ஏஆர்ஐ அப்ரூவல் வாங்கினவங்க தான் கட்ட முடியும். அது வாங்கி தான் கட்டியிருக்கு.
அதுக்கு புதுசாக முடியாதவங்க போய் ஏதாவது ட்ரை பண்ணலாமா அதுக்கு?
இல்லை, அது அவங்க லைசன்ஸ் வாங்கிட்டு வந்தாங்கன்னா கொடுக்கல. கண் டெண்டர் கண்டிஷன்லேயே அது இருக்குது. அது ரூல், சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூலே இருக்குது. இனிமேல் எங்கே பண்ணாலும் அந்த ரூல் படி அந்த அளவு மெஷர்மெண்ட்டெல்லாம் அப்ரூவ்டு ஆனால் தான் பஸ் கட்ட முடியும். அது கிட்டத்தட்ட எல்லோரும் வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க சின்ன சின்ன பஸ் பாடி ஓனர்ஸ்லாம் ஒன்று சேர்ந்து கிளஸ்டராக போட்டு பர்மிஷன் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடைச்சா அவங்களுக்கு கொடுத்துரும். விமான நிலையத்திலேயே தெளிவாக சொன்னார், வெளிநாட்டு பயணம் ஒவ்வொரு இடத்துலையும் என்ன நிகழ்வு நடந்தது, எது பயனுள்ளதாக இருக்கும். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மாண்புமிகு புரட்சித் தலைவர் வெளிநாடு சென்றிருந்தார். அதன் பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு பயணம் சென்று, சுற்றுப்பயணம் சென்று நம்முடைய தமிழ்வாழ் மக்கள் அங்கே மிகப்பெரிய அளவில் தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடன் மற்றும் மேற்கிந்திய நாடுகளைச் சேர்ந்தவர்களுடன் பேசி நம்முடைய மாநிலத்திற்கு தொழில் துவங்க வருமாறு அழைப்பு விடுத்து சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்திட்டிருக்கிற கையெழுத்து இடப்பட்டிருக்கிறது. அதனால் நம்முடைய மா மாநிலத்தில் தொழில் வளர்ச்சி பெருகும், வேலை வாய்ப்புகள் பெருகும். சார், இன்ஜினியர் சார், சார் இந்த அரச மரத்தை முதல்ல எடுத்துருக்காங்க கொடுங்க சார்.
அது கீழே இருந்தது சார், கீழே இருந்தது.
அப்படியா?
அந்த இந்த சர்ஃபேஸ் கீழே இருந்தது.
I discuss முன்னாடி டிஸ்கஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட்.
டிராஃபிக் ஆகி போயிருமே.
எத்தனை?
ம் சார், இப்போ இது இது வந்துருக்குங்க சார், களைக்கொல்லி பவராக இருக்குங்க சார்.
சரி சார்.
அது கூட நீங்கள் அக்ரி கேட்டிங்கன்னா அக்ரி சொல்லிடுவாங்க.
ஆ சரி சார், ஓகே.
இது எடுத்துருவோமா சார்?
ஐயோ, பின்னாடி வாங்களே.
இதில் பைப்பெல்லாம் கொடுத்துட்டீங்களா? அது
ஆமாம் சார், இது வந்து இதுக்கு.
எல்லாம் கொடுத்துட்டோம் சார், கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டோம் சார்.
ஆமாம்
அது கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அது ஆர்டர் கொடுத்தாச்சு. Light,
light, decorative light வந்து
டெக்கரேட்டிவ் லைட்டு நேற்று இது கொடுத்துட்டேன்.
இது ரெண்டு பர்கோலா சார், பிளான்டர் பாக்ஸஸ்.
சரி,
ரெண்டு டுவெண்ட்டி பாக்ஸ் பிளான்டர், ரெண்டு.
இது கீழே எல்இடி லைட்ஸ்
எல்லாம் பைப் லைன் கன்சல்ட்டே
போட்டாச்சு சார்.
உள்ள இன்சர்ட் பண்ணுறோம்.
பண்ணிட்டீங்க
எல்லாமே செட் பண்ணியாச்சு.
அப்படியே கன்சல்ட் கன்சல்ட் பண்ணி இந்த போஸ்ட்லேயே உள்ளே கொண்டு வந்தோம். இதில் வந்து ஒரு மூணு மூணு ஆறு.
சார். டாய்லெட் முனிசிபாலிட்டியில் கண்டு நீங்கள் செஞ்சு ஆரம்பிச்சுங்க, அது ரெண்டு லேட் ஆயிடும். நல்லா நீட்டாக சார். இன்ஜினியர் சார், அவர் இன்ஜினியர் சார்.
மாவட்டம் மாவட்டம் தனியாக.
இல்லையா போச்சு ரெடியா காலம் உள்ள விடா. என்ன சிமெண்ட் வருவனாகுது? ஏ பத்தனா ரெடி.